காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று அறுபத்தி மூன்று கட்டுப்படுவதன் பயன் சாஸ்திரம் என்றால் ஒரே கட்டுப்பாடாக இருக்குமே என்று பயப்படக்கூடாது சுதந்திர யுகம் என்று சொல்லிக்கொண்டு சுயேச்சைப்படி கட்டை அறுத்து கொண்டு போய் என்ன கண்டோம் ஏதோ அவ்வப்போது ஒரு பெரிய மரக்கிளை காற்றில் ஆடுகிறபோது அதன் விஸ்தாரமான நிழலில் துளி போல இரண்டு இலை இடுக்கால் சூரிய வெளிச்சம் எழுகிற மாதிரி எப்போது பார்த்தாலும் இனம் தெரியாமல் பாரமாக மனசை அழுத்தி கொண்டிருக்கிற துக்க இருட்டில் இந்த சுதந்திர போக்கினால் இரண்டு கீற்று சந்தோஷ ரட்சுமி துளி நேரம் ஆட்டம் போட்டுவிட்டு போவதை தவிர சாஸ்வத்த சௌக்கியத்துக்கு நிரந்தர நிம்மதிக்கு இந்த சுதந்திரத்தாலோ சயின்ஸ் டிஸ்கவரிகளாலோ பொருளாதார அபிவிருத்தியாலோ நம்மால் என்ன சாதித்து கொள்ள முடிந்திருக்கிறது துக்கத்தின் மூலத்தை கண்டுபிடித்து நிவர்த்தி பண்ணி வைக்க சுதந்திரத்துக்கும் சயின்ஸுக்கும் சாமர்த்தியம் உண்டா பாபத்துக்கு பரிகாரம் செய்ய இவற்றால் முடியுமா பாபத்தையும் துக்கத்தையும் கொண்டு நிம்மதியாக நிறைவாக வாழ்ந்த நம் பெரியவர்களெல்லாம் சாஸ்திர ஆச்சாரங்களை நன்றாக அனுஷ்டித்துத்தானே இந்த நிலையை அடைந்திருந்தார்கள் என்று யோசித்துப் பார்த்தால் வாஸ்தவத்தில் எதை இப்போது சுதந்திரம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ அதுதான் கட்டு என்று தெரியும் இதுதானே நம்மை நித்திய சுகத்தின் பக்கம் புண்ணியத்தின் பக்கம் போகவிடாமல் துக்கத்திலும் கட்டி வைத்திருக்கிறது இதே மாதிரி கட்டாக தெரிகிற சாஸ்திரங்கள் வாஸ்தவத்தில் கட்டும் இல்லை நிஜ சுதந்திரமான மோட்சத்துக்கு பண்ணுவது அதுதான் கூத்தாடி என்பார்கள் ஸ்தம்ப கூத்தாடி என்பதுதான் அப்படி திரிந்து வந்திருக்கிறது ஸ்தம்பம் என்பது தூண் மேஜிக் ஷோவில் தொம்பங்கூத்தாடி வருவான் அநேக தூண்களில் ஒன்றில் அவனை ஏகப்பட்ட கட்டு போட்டு கட்டி வைத்திருக்கும் ஒரு திரையால் சொடக்கு போடுகிற நாழி அவனை மறைத்துவிட்டு திரையை எடுப்பார்கள் அந்த க்ஷண காலத்துக்குள் அவன் எப்படியோ அத்தனை கட்டுகளையும் அவிழ்த்து விட்டு அந்த தூணிலிருந்து விடுபட்டு அதோடு மட்டுமில்லாமல் இன்னொரு தூணில் அதே அளவு அவ்வளவு கட்டுகளையும் போட்டுக்கொண்டு காணப்படுவான் அவனுக்கு அப்படி ஒரு தந்திரம் தெரியும் முதலில் கட்டினபோது கை கால்களை ஒரு மாதிரி அகட்டி வைத்து கொண்டிருப்பான் திரை போட்டவுடன் அவற்றை குறுக்கி கொள்வான் உடனே கட்டு தளர்ந்துவிடும் அது கீழே விழுவதற்குள் மறுபடியும் அதே மாதிரி அகட்டி கொண்டு இன்னொரு தூணுக்கு போய்விடுவான் இப்படி தன் அங்கங்களை குறுக்கி கொள்வதாலேயே அவற்றுக்கு மேலே போட்ட கட்டு விரிகிற மாதிரிதான் சாஸ்திர கட்டுக்களும் அகங்காரத்தை மேலே இருந்து கட்டுவது சாஸ்திரம் நாமே உள்ளுக்குள்ளிருந்து நம்மை கட்டுப்படுத்திக் கொள்வதற்காக நம்மை பக்குவப்படுத்துவதற்கே இந்த கட்டு மணி முடிச்சாக ஒரு கட்டு விழுந்து அதை அவிழ்க்க முடியாமல் ஆகிற என்ன செய்வார்கள் என்றால் அந்த கட்டை விட இறுக்கமாக இன்னொரு கயிற்றினால் சுற்றுவார்கள் சுற்றுவார்களே தவிர இதை அதாவது இந்த இரண்டாவது கயிற்றை முடிச்சாக போட மாட்டார்கள் இப்படி இருக்குகிற போது கட்டுப்படுகிற வஸ்து முன்னைவிட குறுகுமாதலால் முதலில் மணி முடிச்சு விழுந்த கயிறு இப்போது அதற்கு தொலை தொலை என்று ஆகிவிடும் அதனால் முடிச்சை அவிழ்க்காமலே அந்த கயிற்றை அப்படியே எடுத்து போட்டு விடலாம் அப்புறம் முடிச்சு போடாமல் இப்போது இறுக்கி பிடித்து கொண்டிருக்கிற கயிற்றையும் விட்டுவிடலாம் அப்போது வஸ்து ஒரு கட்டும் இல்லாமல் சுதந்திரமாய்விடும் அகங்கார மனஸ் நம்மை கட்டி போட்டு படுத்துகிற பாட்டில் சம்சார பந்தம் மணி முடிச்சாய் விழுந்திருக்கிறது இப்போது இதைவிட இறுக்கம் மாதிரி தெரிகிற ஆச்சார கட்டுக்களை போட்டுக்கொண்டால் அப்புறம் இரண்டு கட்டும் போய் நிஜமான ஆத்ம சுதந்திரத்தை அடையலாம் கர்மா என்றாலும் பக்தி என்றாலும் ஞானம் யோகம் என்று எந்த பெயரை சொன்னாலும் சாதனா மார்க்கங்களெல்லாம் மனசை கட்டுப்படுத்துகிற ஒரே லட்சியத்துக்காக ஏற்பட்டதுதான் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் சாஸ்திரத்தை பார்த்து ஆச்சாரமாய் பண்ண வேண்டும் பூஜை புரஸ்காரம் என்றில்லை பல் தேய்ப்பதிலிருந்து ஆரம்பித்து எல்லாவற்றுக்கும் சாஸ்திர ரூல் படி செய்ய வேண்டும் என்று ஆரம்பித்தால் நம் மனசு போகிறபடி பண்ணாமல் அதை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து விடுவோம் ஆச்சாரம் சிக்கனத்துக்கு ரொம்ப உதவுகிறது என்ற பாயிண்ட் இங்கேயும் வருகிறது இப்போது மனசில் எழும்புகிற பலதரப்பட்ட ஆசைகளுக்காகத்தானே செலவெல்லாம் செய்கிறோம் கண்டதை தின்ன தோன்றுகிறது சினிமா ஆசை ட்ரெஸ் ஆசை என்று இவற்றுக்காகத்தானே செலவு செய்கிறோம் இந்த செலவுக்கெல்லாம் நிறைய சம்பாத்தியம் இருந்தால்தான் முடிகிறது என்பதால் தானே எத்தனை துராச்சாரமான தொழில் ஆனாலும் எந்த அநாச்சார தேசத்தில் வேண்டுமானாலும் போய் பண்ணுவது என்று ஆகியிருக்கிறோம் ஐயோ இதை தின்பது பாவம் இதை பண்ணுவது பாவம் என்று சாஸ்திரங்களை பார்த்து பார்த்து மனசின் ஆசைகளையெல்லாம் குறைத்து கொண்டு விட்டால் இத்தனை செலவுக்கு அவசியமில்லை உள்ளூரோடு எத்தனை எளிய வாழ்க்கை வாழலாமோ அதற்குரிய சம்பாத்தியம் தருகிற ஒரு தொழிலை பார்த்து கொண்டு நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கலாம் வேண்டாத பொழுதுபோக்குகள் அலைச்சல்கள் இல்லாததால் தெய்வ சிந்தனையும் ஆத்ம விசாரமும் பண்ண நிறைய டைமும் கிடைக்கும் ஒரு சேஞ்ச் வேண்டும் வெளி லோகத்தை பார்க்க வேண்டும் என்றால் சேத்ராடனம் தீர்த்தாடனம் செய்யலாம் கோஷ்டியாக பல பேர் சேர்ந்து யாத்திரை போனால் அதிலே வேறெந்த பொழுதுபோக்கு கேளிக்கையிலும் கிடைக்காத ஆனந்தம் கிடைக்கும் பஜனை ஹரி கதா சிரவணம் உற்சவம் இவற்றின் ஆனந்தம் சினிமாவிலும் நாவலிலும் கிடைக்கிற சந்தோஷத்துக்கு எத்தனையோ மேலானதாக தெரியும்